பாபநாசம் அருகே கபிஸ்தலத்தில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட இருநூற்றி இருபத்தி ஐந்து கிலோ எடையுள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல், ஒருவர் கைது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் பகுதிகளில் கபிஸ்தலம் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கபிஸ்தலம் காவல் நிலையத்துக்குட்பட்ட பாலக்கரை பகுதியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் தஞ்சை மாவட்ட கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் பாபநாசம் துணை காவல் கண்காணிப்பாளர் முருகவேல் மேற்பார்வையில் கபிஸ்தலம் காவல் ஆய்வாளர் மகாலட்சுமி தலைமையில் உதவி காவல் ஆய்வாளர் சசிகுமார் மற்றும் போலீசார் விரைந்து வந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை சட்டவிரோதமாக விற்பனை செய்த இடத்தில் தீவிர சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் மேல கபிஸ்தலத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான இருநூற்று இருபத்தி ஐந்து கிலோ போதைப் பொருட்களான குட்கா பொருட்களை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.